Athira Junction இல் எல்லோருக்கும் ரொம்ப பிடித்தமான சிக்கன் பால்ஸ் தான் இன்றைக்கி ரெசிப்பியில் செய்ய போகிறோம். இதை செய்கிறதுக்கு நான் ஒரு கால் கிலோ அளவுக்கு போன்லெஸ் சிக்கன் வாங்கியிருக்கேங்க. இப்போது இந்த சிக்கனை நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். தண்ணி சேர்க்காமல் அரைக்கணும். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் மசாலா கலவை இருந்தால் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதுக்கு அஞ்சாறு புதினா செடியை இலைகளை மட்டும் நல்லா கழுவிட்டு சேர்த்துருக்கேங்க. இதோட வாசத்துக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துருக்கேன். காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாய். உங்களுக்கு காரம் ரொம்ப தேவையில்லைன்னா ஒரு பச்சை மிளகாய் மட்டும் சேர்த்துக்கோங்க. இதை வந்து மோடு ஒன் டூ த்ரீன்னு வச்சு நல்லா அரைச்சிக்கோங்க. தண்ணி சேர்க்க தேவையில்லை. இந்த மாதிரி உங்களுக்கு கெட்டியாக அரைச்சி வந்துடும். இதை வந்து ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு இப்போது நம்ம இதோட சில பொருட்களை சேர்க்க போகிறோம். அது வந்து இன்னும் சுவையை அதிகரிக்கும். அதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அடுத்து காரத்துக்கு ஒரு சின்ன பேபி ஸ்பூனில் மிளகுத்தூள். பேபி ஸ்பூன்னா பெருங்காயத்துக்குள்ளே வரும்ல அதுதான், அதாவது ஒரு டீஸ்பூனுக்கும் பாதி. அடுத்து அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், அதே பேபி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சீரகத்தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், அதுக்கப்புறம் தேவையான தூள் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு வந்து பின்னாடி கூட சரி பார்த்து சேர்த்துக்கலாம். இப்போ கெட்டியான தயிர் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். நல்ல கெட்டியான தயிர். இது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். இது எல்லாம் இருக்கட்டும் ஒரு பக்கம். இப்போது நாலு ஸ்லைஸ் ப்ரெட் எடுத்திருக்கேன். அதை வெது வெதுப்பான தண்ணியில் போட்டதும் உடனே எடுத்துடணுங்க. எடுத்து நல்லா புழிஞ்சு விட்டுறணும். எவ்வளோக்கு எவ்வளோ புளியிறீங்களோ அந்தளவுக்கு தண்ணி வடிஞ்சிரும். அப்போ தான் நம்ம சிக்கனில் சேர்க்கும் போது நீர்த்து போகாமல் இருக்கும். ஸோ நாலு ப்ரெட் ஸ்லைஸை நல்லா புழிஞ்சிட்டு அதை சிக்கனோட சேர்த்துக்கோங்க. இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு விடுங்க. ப்ரெட்டை வந்து நல்லா புழியறது ரொம்ப முக்கியங்க. அதனால தான் உங்களுக்கு இந்த வீடியோவை கரெக்டாக உங்களுக்கு காமிச்சிருக்கேன். நல்லா பிணைஞ்சு விட்டுட்டு இதை அப்படியே ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போது ப்ரெட் க்ரம்ஸ் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு எட்டு ஸ்லைஸ் வந்து ப்ரெட் எடுத்திருக்கேன். அதை அப்படியே பிச்சு ஒரு ட்ரையான மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை வந்து பல்ஸ் மோடு இல்லை நார்மல் மோடில் கூட நீங்கள் அடிச்சுக்கலாம். அடிச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி நல்லா தூள் தூளாக வந்துடும். இப்போது இதை வந்து ஒரு கடாயை வந்து காய வச்சு அதில் எண்ணெய் எதுவுமே சேர்க்கக்கூடாது. வெறும் கடாயில் இந்த ப்ரெட் க்ரம்ஸை வந்து அதில் போட்டுருங்க. போட்டுட்டு அதை அப்படியே கிளறி விட்டுட்டே இருங்க. கொஞ்சம் நேரம் நீங்கள் சிம்மில் வச்சு கூட பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நேரம் ஆக ஆக அது நல்லா கலர் மாதிரி உங்களுக்கு நல்லா பிரிட்டில், அதாவது மொறு மொறுன்னு வரும். ஸோ பொறுமையாக அதை வந்து கிளறி விட்டுட்டே இருங்க. ஓரளவு நல்லா கலர் மாதிரி நல்லா உதிரி உதிரியாக வந்தோடனே நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணி ஆற விட்டுருங்க. ஆற ஆற நல்லா மொறுமொறுப்பு வந்துடும். இப்போது இந்த சிக்கன் பால்க்கு ரொம்ப முக்கியமான தேவை வந்து முட்டை. இப்போ நம்ம கால் கிலோ சிக்கன் எடுத்திருக்கனால ரெண்டு முட்டை நான் எடுத்து உடச்சி ஊற்றிக்கிறேங்க.
மஞ்சள் கருவோடையே நம்ம சேர்த்துக்கலாம். இந்த ரெண்டு முட்டைக்கு தேவையான அளவு மிளகுத்தூள், தூள் உப்பு சேர்த்துட்டு நல்லா நீங்கள் அதை கலக்கி விட்டுருங்க. ஸோ எவ்வளோ பீட் பண்ண முடியுமோ பீட் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த சிக்கனை வந்து நம்ம பால்ஸாக உருட்டிக்கணும். முதல் எல்லாத்தையுமே நீங்கள் உருட்டி வச்சுக்கோங்க. நான் வந்து நார்மலாக சிக்கன் பால்ஸும் செய்ய போகிறேன். அடுத்து சீஸ் வச்சும் சிக்கன் பால்ஸ் வந்து செய்ய போகிறேங்க. ஸோ இந்த மாதிரி உருண்டைகளாக உருட்டி முதல் நார்மலாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து சீஸ் சிக்கன் பால்ஸ்க்கு சீஸ் க்யூப்ஸ் வந்து விற்கிது. நம்ம கடைகளில் எத்தனை க்யூப் வேணாலும் வாங்கிக்கலாம், விலை கம்மி தான். அதை வந்து நார்மல் டெம்பரேச்சரில் வச்சுருந்து அதை அப்படியே நான் சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டிக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டினதுக்கப்புறம் அந்த சிக்கன் பால்ஸ் செய்கிறதுக்கு மாவு வந்து கொஞ்சம் கூடுதலாகவே நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா உள்ளே வந்து சீஸை ஸ்டஃப் பண்ணணும். ஸோ அதை வந்து உள்ளுக்குள்ளே அப்படியே வச்சு நீங்கள் அப்படியே மெதுவாக எடுத்து விட்டு மூடிடுங்க. மூடி நல்லா உருட்டிட்டிங்கன்னா சீஸ் பால்ஸும் உங்களுக்கு ரெடி ஆகிடும். ஸோ நம்ம கொஞ்சம் மெதுவாக செய்கிறதுல தான் இருக்குது. ஓகே, இப்போது அதுவும் ரெடி ஆகிடுச்சு. இப்போது நீங்கள் வந்து சிக்கனை வந்து அதிகமாக எடுத்துகிட்டு ரெண்டு ரெண்டு சீஸ் பீசஸாக கூட நீங்கள் உள்ளே வச்சுக்கலாம், அது உங்கள் இஷ்டம்தான். ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையுமே நீங்கள் உருட்டி முதல் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம உருட்டி ரெடி பண்ணி வச்ச இந்த பால்ஸை வந்து எக்கில் டிப் பண்ணிவிட்டு அடுத்து பிரெட் க்ரம்ஸில் போட்டு புரட்டி எடுக்கணும். இந்த வீடியோவில் காமிக்கிற மாதிரி நீங்கள் ஒவ்வொரு உருண்டையாக முட்டையில் நனைச்சி எடுத்துகிட்டு அந்த பிரெட் க்ரம்ஸில் போட்டு அப்படியே பெரட்டி எடுங்க. ரொம்ப நேரம் வச்சுருந்தீங்கன்னா அந்த முட்டையோட இது வந்து பட்டு அந்த மொறுமொறுப்பு வந்து அந்த க்ரம்ஸில் இருக்காது. ஸோ வேக வேகமாக நீங்கள் பெரட்டி எடுத்துருங்க. இல்லாட்டி க்ரம்ஸை தனியாக வச்சுட்டு ஒவ்வொரு உருண்டை மேலே கொஞ்சம் கொஞ்சமாக தூவி தனித்தனியாகவும் நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ இப்படியே எல்லா உருண்டையும் ரெடி பண்ணிவிட்டு கடாயில் நல்லா எண்ணெய் காஞ்சதும் ஒவ்வொரு உருண்டையாக நீங்கள் உள்ளே இறக்கிடுங்க. தீ வந்து நீங்கள் மீடியம் ஃப்ளேம், சிம் அப்படி மாற்றி மாற்றி வச்சு நீங்கள் நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் பொறுமையாக மெதுவாக வெந்துச்சுன்னா நம்மளுக்கு சிக்கன் முட்டை எல்லாம் சேர்ந்து நல்லா வெந்து வரும். இதை அப்படியே பெரட்டி போட்டு ரெண்டு தடவையாவது மேலும் கீழே அப்படியே பெரட்டி பெரட்டி விட்டு நீங்கள் பொரித்து எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா வெந்துடும் உள்ளே. ஸோ நிதானமாக பொரித்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சிக்கன் பால்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம சர்வ் பண்ணலாம். அப்படியே பிளேட்டில் வச்சு நம்ம இதோட தக்காளி சாஸ் இல்லை ரெட் சில்லி சாஸ் வச்சு சர்வ் பண்ணலாம். இல்லாட்டி இந்த மாதிரி ஸ்டிக்கில் குத்தி வச்சிங்கன்னா குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி பார்க்குறதுக்கே ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த மாதிரியும் நீங்கள் ப்ரெசன்டேஷன் பண்ணலாம். ஸோ இந்த சிக்கன் பால்ஸ் ரெசிபிக்கு Athira Junction சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. மீண்டும் சந்திப்போம்.